பாமகவுக்கு திமுக இடம் இருக்கா? திமுக இடத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலே விசிகா வெளில போயிடுன்றது ஸ்ட்ராங்கா இருக்காரு. விசிகா இழக்க திமுக தயாரா இல்லை. ஏன்னா ஒரு புரூவன் கூட்டணி. பாமக திமுக மேபி கார்ட்ஸ்ல வச்சுட்டு அதிமுக கிட்ட பேசலாம், இல்ல அதிமுக கார்ட்ஸ்ல வச்சு தாவே கிட்ட பேசலாம். இவ்வளவுதான் ராமதாஸ் நிலைப்பாடு. நாங்க என்ன வந்து டாஸ்மாக்ல ஊழல் பண்ணிட்டோமா, டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ல ஊழல் பண்ணிட்டோமா, இல்ல ஈழப்படுகொலைக்கு துணை நின்றுட்டோமா, இல்ல நாங்க வந்து நீட்டை உள்ள கொண்டு வந்து விட்டோமா, இல்ல தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு பண்ணோமா, எங்க மேல என்ன குற்றச்சாட்டு இருக்கு? விமர்சனத்துக்குலாம் வழி இல்ல. தவெக கார்ட்ஸ்ல வச்சுட்டு அஇஅதிமுக கூடவோ இல்ல அஇஅதிமுக கூட கார்ட்ஸ்ல வச்சுக்கிட்டு தவெக கூட்டணிக்குள்ள போறதுதான் திரு ராமதாஸ் அவர்களுடைய இன்றைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியா நான் பார்க்கிறேன். தேமுதிக உள்ள வந்தாலும் வேற யாராவது உள்ள வந்தாலும் இல்ல உள்ள இருக்கக்கூடிய காங்கிரஸ் மதிமுக கம்யூனிஸ்டுக்கு சீட்டு உயர்த்தி கொடுத்தாலும் இது விசிகாவோட சீட் ஷேரை பாதிக்கிறதுக்கு ஒரு மைனர் வாய்ப்பு இருக்கு இல்லையா? ரெண்டாவது, இன்னைக்கு பாமக பிளவுற்ற ஒரு நிலைமையில இருக்கு. வாக்காளர்கள்லாம் என் பக்கம் இருக்கிறாங்க, கட்சி என்னோடதுன்னு சொல்றாரு திரு ராமதாஸ். இல்ல கேடர்ஸ் எல்லாம் என் பக்கம் தான் இருக்கிறாங்க, நான் எடுக்கிறது டிசிஷன் சொல்றாரு திரு அன்புமணி. அப்படி அதிமுகக்கு விசிகா மேல ஒரு பெரும் இன்ட்ரெஸ்ட் இருந்தா நீங்க இங்க கேளுங்க, நாங்க தரோம் இருபத்தஞ்சு சீட், நீங்க ஏங்க பத்து சீட்டு கேக்குறீங்க? திமுக அதிமுக ஆர்க் என்மிஸ்ன்றது வேறங்க, தமிழக அரசியல் பாரம்பரியன்றது வேற. இங்க எல்லாரும் எல்லாரையும் மதிக்கிறோம். தேமுதிக இன்னைக்கு வந்து விஜய் கூட போறாங்க அப்படின்னா அப்படி விஜயகாந்தின் வாரிசா விஜயை பார்க்கப்பட்டு இதன் மூலமா ஒரு எழுச்சி வந்து அவங்க நிற்கக்கூடிய ஒரு எட்டு சீட்டு இல்லை ஆறு சீட்டு வாங்குறாங்க, எல்லாத்தையும் ஜெயிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வேற மாதிரி தெரியும் இருபத்தாறு எலெக்ஷன் முடியும் போது.
நாற்பது சீட்டு தேமுதிக கேட்குறாங்களாமே அதிமுக கூட்டணி அதிமுக கூட்டணி.
ம் யார்கிட்ட கேட்குறாங்களா? அதிமுகலையா? தெரியல எனக்கு. I don't have time for jokes.
Thirumavalavan அவர்கள் வந்து மறுபடியும் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பாமக திமுக கூட்டணிக்குள்ளே வந்தால் உடனடியாக நாங்கள் வெளியேறுவோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பேசியிருக்காரு. இது திரும்ப திரும்ப அவர் பேசுறதுக்கான காரணம் என்ன? கூட்டணியில் ஏதாவது ஒரு சலசலப்பு இருக்குமா? ஒருவேளை பாமக தொடர்ந்து அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்ற எடுத்துக்கலாமா?
இல்லை, பாமக வந்து எல்லாரும் உள்ளே கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பார்வை நமக்கு புரிஞ்சிக்க முடியுது. அந்த எல்லாருன்றதுக்கு நான் பதில் சொல்கிறது யார் யாருன்னா அஇஅதிமுகவும் என்டிஏவும், பாஜக தலைமையிலான என்டிஏவும். ஆனால் பாமக அதுக்கு வந்து பதில் ரெஸ்பான்ஸ் ப்ராப்பராக கொடுக்காம இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, பாமக எந்த கூட்டணிக்குள்ளே போயிடுவாங்களோ அப்படின்றது வந்து அங்கங்கே இருக்கவங்களுக்கு ஒரு ஸ்பெகுலேஷனுக்கு வழிவகுக்குது. இப்போ திமுக கூட்டணின்னு ஒரு அசம்ஷன் வச்சோம்னா, அசம்ஷன் ஒன் அப்படின்னு வச்சிங்கன்னா, இதில் இது யாருக்கு ஃபேவர் யாருக்கு அகைன்ஸ்ட்? அப்போ யாருக்கு ஃபேவர்னு கேட்கும்போது மேபி திமுகவுக்கு வட மாவட்டங்களில் அது ஒரு எட்ஜு கொடுக்கலாம். ஆனால் வந்து விசிகா எந்த ஓட்ஸை கேபிட்டலைஸ் பண்ணுமோ அதுக்கு இது ஆன்டி ஓட்ஸாக இது அமைய வாய்ப்பு இருக்குது. அப்போ விசிகா அண்ணன் வந்து எப்பயுமே ஒரு ஸ்டாண்டு தெளிவாக எடுத்திருக்காரு, பாஜகவும் பாமகவும் இல்லாத ஒரு கூட்டணி தான் எனக்கான கூட்டணி அப்படின்னும் போது அவங்க வந்தால் நான் இருக்க மாட்டேன். கேள்வி இப்படி இருந்திருக்கும், அவங்க வந்தால் அவங்களுக்கு நீங்கள் இடம் விடுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்லை, நான் எடுத்த நிலைப்பாடில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், அவங்க வந்தால் நான் அந்த கூட்டணியில் இருக்க மாட்டேன் அப்படின்றது ஒரு நிலைப்பாடு. அவர் அந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு, அந்த ஸ்டாண்டை அவர் ரீஇட்டரேட் பண்ணுறாரு. இதுக்காக வந்து பாமக நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது, விசிகா வந்து திமுகக்குள்ள ஒரு கார்னர் பண்ணப்படுறாங்கன்னு எடுத்துக்க முடியாது. அவர் தன்னோட நிலைப்பாடை திரும்ப எடுத்து சொல்றாரு. ஆனால் ப்ராபபிலிட்டி என்னன்னா, தாவேக்காவுடைய இந்த ஆறு மாத கால சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து யாரை கார்ட்ஸில் வச்சுக்கிட்டு யார் கூட்டணி நெகோஷியேட் பண்ணலான்றது தான் பாமகவுடைய ஸ்டாண்டாக நான் பார்க்குறேன். எப்படியாச்சும் தவெகவை கார்ட்ஸில் வச்சுட்டு அஇஅதிமுக கூடவோ இல்லை அஇஅதிமுக கூட கார்ட்ஸில் வச்சுக்கிட்டு தவெக கூட்டணிக்குள்ளே போகிறது தான் திரு ராமதாஸ் அவர்களுடைய இன்றைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாக நான் பார்க்குறேன். அதனால தான் வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய பெரும் நிர்வாகிகள் அதிமுக சைதை துரைசாமியும் பாஜக ஆதரவாளரான திரு குருமூர்த்தி ஆடிட்டரும் போய் பார்த்து கூட அவர் வந்து அந்த மா மதுரை மாநாட்டுக்கு அமித்ஷா அந்த மேடைக்கு போகல. அப்போ சென்னைக்கு வந்துட்டார் அவர். இப்போ அதை தொடர்ந்து இன்னொரு அதிமுகனும் ஃபைனலைஸ் பண்ணல, பாஜகனும் ஃபைனலைஸ் பண்ணல. அப்போ அவருக்கு இன்னொரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது அப்படின்னா விசிகாவை பகச்சிக்கிட்டு விசிகா இல்லாத அந்த கூட்டணியை திரு ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு ஏழு எட்டு வருஷம்
அந்த ஒரு நேர்காணலில் இன்னொரு விஷயம் பேசியிருக்காரு. கடந்த கால சீட்டு எண்ணிக்கையை பற்றி பேசியிருக்காரு. அதாவது அதுக்கு போ போன மு முந்தைய கூட்டணியில் எத்தனை சீட் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் மக்கள் நல கூட்டணி போயிட்டு வந்த பிறகு ஆறு சீட்டுன்னு குறைஞ்சிது, பத்துலேருந்து ஆறு குறைஞ்சிது, இப்போது வந்து நாங்கள் கேட்க போகிற சீட்டு என்ன அப்படின்ற யூகிக்கிற அளவுக்கு அவர் பேசியிருக்காரு. பன்னெண்டு பதிமூணுன்ற ஒரு நம்பர்ஸில். அதனால் கேட்குறேன், ஏன்னா ஒருவேளை நம்பர்ஸ் குறையும் பாமக உள்ளே வந்தா அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்லை கொள்கை அடிப்படையிலே பாமக எங்களுக்கு வேணாம் அப்படின்னு நினைக்கிறார்?
இல்லை, நான் வந்து ரெண்டு தனித்தனியான இன்சிடென்ட். ஒன்று வந்து பாமக உள்ளே வர்றதும் பாமக இருக்கிற கூட்டணியில் இருக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டும் வந்து அவங்களோட அரசியல் நிலைப்பாடு. இதுக்கு முன்னாடி நடந்திருக்கக்கூடிய சில துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் அடிப்படையில் வந்த ஒரு நிலைப்பாடு. அவர் அதை ஸ்டில் ஸ்டாண்ட் பை that அப்படின்றத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. பாமக உள்ள வந்தால் சீட் ஷேர் குறையுமா, அதனால மட்டும்தான் விசிகா அப்படி பதில் சொல்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, வாய்ப்பு கம்மி. ஏன்னா தேமுதிகக்கு ஒரு ஆன்டியாக பேசல. இப்போ தேமுதிக உள்ள வந்தாலும் வேற யாராவது உள்ள வந்தாலும் இல்லை உள்ள இருக்கக்கூடிய காங்கிரஸ் மதிமுக கம்யூனிஸ்டுக்கு சீட்டு உயர்த்தி கொடுத்தாலும் இது விசிகாவோட சீட் ஷேரை பாதிக்கிறதுக்கு ஒரு மைனர் வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ அவர் அதை பற்றி பேசலை. அவர் இந்த இடத்துல பாமகவை சொல்றது அவரோட அந்த அரசியல் நிலைப்பாடு, நாங்கள் எடுத்த ஸ்டாண்டில் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். ஏன்னா அவர் வந்து திமுகவுடைய ஒரு விங்கோட தலைவர் இல்லை, அவர் தனியான ஒரு கட்சியோட தலைவர். அவருக்குன்னு கொள்கை உண்டு, அவருக்குன்னு வாக்கு சதவீதம் உண்டு, அவருக்குன்னு தொண்டர்கள் உண்டு, மக்கள் உண்டு. அந்த மக்களுக்கு அவர் ஒரு தலைவராக ஒன்று முன்னறிவிச்சுட்டு அதை இன்னைக்கு மாற்றக்கூடாதுன்றது அவர் நிலைப்பாடு. இது ஒரு பக்கம் ஃபர்ஸ்ட் கேள்வி ஆன்சர். ரெண்டாவது என்னன்னா, இந்த கூட்டணிக்குள்ள சீட்டுன்றது எல்லாருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும்ன்றது தான் இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம். திமுக என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த கூட்டணியை ஒரு ஏழு எட்டு வருஷமா ஒரு மூணு எலெக்ஷன்லையும் சில பை எலெக்ஷன்லையும் ஒரே மாதிரி இன்டாக்டா வச்சிருக்காரு. என்னதான் வேற சில பிரச்சனைகள் வந்தாலும் இந்த கூட்டணி கதவுகள் கணக்குகள் உடையாத மாதிரி ஆரம்பிச்சிருக்காரு முதல்வர் ஸ்டாலின். இது அவரோட தனித்தன்மையாகவும் பார்க்கப்படுது. இப்போ பாயிண்ட் என்னன்னா, இந்த இடத்துல எல்லாரும் சீட்டை உயர்த்தி கேட்கும்போது காங்கிரஸும் கேட்க போறேன்றாங்க, விசிகாவும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, பாதிமுக கேட்பாங்க, ஏன்னா அவங்களோட ராஜ்யசபா சீட் மறுக்கப்பட்டிருக்கு, கம்யூனிஸ்டும் கேட்க போறேன்னு சொல்லும்போது எல்லாரும் அதிகமாக கேட்டால் திமுக குறையுமா இல்லையா? இப்போ தேமுதிக வேற நீங்க நெகோசியேட்டிங் டோர்ஸ் ஓப்பன் பண்ணி வைக்கிறீங்க. இப்போ அவங்கள வந்தாலும் சீட்டு குறைய போகுது. இது எல்லாத்தையும் தாண்டி திமுக என்ன நினைப்பாங்க, இருபத்தொன்னுக்கு எலெக்ஷன் அப்போ பத்து வருஷமா ஆட்சியில் இல்லை, எப்படியாவது டெஸ்பரேட்டாக ஆட்சிக்கு வந்துடணும்னு இருந்தாங்க. அன்னைக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு சீட்டை கொடுத்து ஆட்சிக்கு வர பார்த்துருப்பாங்க. இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருக்கிறாங்க, they have an upper hand. எப்படியாவது கொஞ்சம் சீட்ஸ் ஆன்டி இன்கம்பன்சியில் போனாலும் நம்ம தனி பெரும்பான்மை வரணுன்றதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா சீட்ஸ் நிற்கணும் திமுகவும் நினைக்கும் இல்லைங்களா?
திமுகலையும் சில ஒர்க் பண்ண கேடர்ஸோ இல்லை யாரோ சில பேரோட வாரிசுகளுக்கோ சீட்டு இந்த மாதிரி ப்ராமிஸ் பண்ணிருக்கலாம். ஸோ எல்லாருக்கும் இங்கே சீட் அதிகமாக தேவைப்படுது திமுக கூட்டணியில். இதுதான் பெரிய ப்ராப்ளம். அந்த கூட்டணி உடஞ்சா முக்கியமான காரணம் இதுவாக தான் இருக்கும். வாரிசு அரசியல், ஊழல்ன்றலாம் ரெண்டாவது. கூட்டணிக்குள்ள பெரும் பிளவை ஏற்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமானா இதுதான் பிரைமரி ஃபேக்டராக இருக்கும். இந்த ஃபேக்டர் எப்போ ப்ராபபிளாக வெளியே தெரியும் அப்படின்னா எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணும்போது, இல்லை எலெக்ஷன் கிட்ட வரும்போது. ஏன்னா அது வரைக்கும் கூட்டணி கட்சிகள் வெளியே வரதுக்கு பெருசாக விரும்ப மாட்டாங்க ஒன்று. ரெண்டாவது, இந்த கேப்பில் தான் வந்து தாவேக்காவுடைய எழுச்சி, அவங்க பண்ணக்கூடிய கல ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் கணக்கு போட்டு அவங்களுக்கான ஓட் ஷேர் என்ன, அவங்க எவ்வளோ பெருசாக வருவாங்கன்றத எல்லா கட்சியும் ஆரம்ப தெரிஞ்சுக்கணும். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து தவெக தலைமையில் மட்டும்தான் கூட்டணி, அந்த கூட்டணியில் பாஜகவும் திமுக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்ட் அவங்க தெளிவுபடுத்திட்டு போது யா பெரும்பாலும் கூட்டணி கட்சிகளை தான் எதிர்பார்க்கணும். அப்போ யார் யாருக்கெல்லாம் ஸ்கோப் இருக்கும், யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும். ஒருவேளை தவெக பாமக கூட போனா கூட தவெக கூட விசிகா போக மாட்டேன்றது இந்த ஸ்டாண்ட்ல நீங்க புரிஞ்சுக்கலாம். இது முதல்வருக்கு மட்டும் இல்ல, தளபதி விஜய்க்கும் வந்து சீமான மீன் திருமானம் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இருக்கலாம். நீங்க அங்க பேசாதீங்க, நம்ம பேசிப்போம் அப்படின்னு இருக்கலாம்ல. ஏன் நீங்க அதை பார்க்க விரும்புறீங்க?
வைகை செல்வன் வேற சமீபத்தில் சந்திச்சிருக்காரு.
ம்
அது சந்தித்த பிறகு தான் இந்த நேர்காணல் நடந்திருக்கு.
கரெக்ட்.
ஒருவேளை அங்கே சீட்டு எண்ணிக்கை அதிமுகவில் இவ்வளோ சீட் நாங்கள் தரோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்களா? ஏன்னா சீட் விஷயம் வந்து இத்தனை நாள் பேசாமல் இன்னைக்கு வந்து அந்த நேர்காணலில் திருமாவளவன் அவர்கள் பேசுகிறார்.
கண்டிப்பா வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியில விசிகாவும் அதிமுக கூட்டணியில பாமகவும் இருக்கிறது தான் டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ஸ்ல அந்த கன்வென்ஷன்ல ஐடியாவா இருந்தது. ஆனா டுவெண்ட்டி ஃபோர்ல அது உடஞ்சிருச்சு. அவங்க என்டிஏக்குள்ள போயிட்டாங்க கடைசி வரைக்கும் பேசிட்டு. ஸோ இந்த இடத்துல அதிமுக பாமக எப்படி பார்ப்பாங்க, லெட் டவுனா பார்ப்பாங்க ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு பாமக பிளவுற்ற ஒரு நிலைமையில இருக்கு. வாக்காளர்கள்லாம் என் பக்கம் இருக்கிறாங்க, கட்சி என்னோடதுன்னு சொல்றாரு திரு ராமதாஸ். இல்ல கேடர்ஸ் எல்லாம் என் பக்கம் தான் இருக்கிறாங்க, நான் எடுக்கிறது டிசிஷன் சொல்றாரு திரு அன்புமணி. இவங்களுக்குள்ள ஒரு இணக்கம் வரலாம், அது இன்னும் பிளவு பெருசாகலாம், அதை நம்ம கணிக்க முடியாது. ஆனா இந்த சுச்சுவேஷன் பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கு ஒரு ஸ்பிளிட் இருக்கிற மாதிரி புரியுது இல்லையா? அப்போ பாமக விட விசிகா பெட்டர் ஆப்ஷன். இப்போ எய்தர் பாமக ஆர் விசிகா, இதுதான் உங்களுக்கு கொடுக்க போற ஆப்ஷன்னா நீங்க ஒரு கட்சி தலைவரை யாரை சூஸ் பண்ணுவீங்க? விசிகா. வடமண்டல மாவட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஈக்குவல் ஃபோர்ஸ்னாலும் ஸ்பிளிட் இருக்கிறவங்கள பார்ப்பீங்களா, யூனிஃபைடாக இருக்கிறவங்கள பார்ப்பீங்களா? யூனிஃபைடு தான் பெட்டர் ஆப்ஷன். அப்போ யூனிஃபைடு போனோம்னா ஏற்கனவே வந்து அதி பாஜக கூட்டணியால் ஒரு வந்து ஒரு நமக்கு ஒரு பேர் குறைஞ்சிருச்சு, போக மாட்டோம்னு சொல்லி போயிட்டு திரும்ப வெளியில வரோம் அப்படின்னா இந்த டேமேஜை டென்ட்டை சரி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு என்னவா இருக்கும்னா விசிகா அந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதா இருக்கும். அப்போ அதிமுக பாஜக கூட்டணி முறிவிடும் பகை பட்சத்தில் அதிமுகவும் விசிகாவும் ஒரு கூட்டணி அமைச்சு கூட நீங்க தேமுதிக சேர்த்துக்கலாம், இன்னும் பிற பல கட்சிகளை சேர்த்துக்கலாம்னா.
ஆனால் செகண்ட் ஆப்ஷனாக அதிமுக கூட்டணியை பார்க்குறாரா திருமாவளவன்?
ஆமா, அதுதான் சொல்றேன். அதுதான் வைகை செல்வனை மீட் பண்ணதோட சாராம்சம் இதுதான். அப்படி அதிமுகக்கு விசிகா மேல ஒரு பெரும் இன்ட்ரெஸ்ட் இருந்தா நீங்க இங்க கேளுங்க, நாங்க தரோம் இருபத்தஞ்சு சீட், நீங்க ஏங்க பத்து சீட்டு கேக்குறீங்க, ஏன் டபுள் டிஜிட் கேக்குறீங்க, வாங்க பத்து சீட் இருபத்தஞ்சு சீட்டு தரோம். அதிமுக ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா இது அட்லீஸ்ட் ஒரு நெகோஷியேட்டிங் ஸ்பேஸ் ஓப்பன் பண்ணி விடுதா திருமானனுக்கு? அப்போ இதெல்லாமே கணக்குகள்ல இருக்கு, டிஸ்கஷன் பேனல்ல இருக்கு.
ஆனால் முன்பு சொன்னது வந்து பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் கூட்டணியில் விசிகா இருக்காது அப்படிங்கிற பாயிண்ட் சொன்னார்ல.
நான் சொன்ன நீங்க கவனிக்கல. அதிமுக பாஜக கூட்டணி உடையும் பட்சத்தில் அதிமுக தனியாக வந்தால் அதிமுக ஏற்கனவே ஒரு சின்ன டென்ட் வந்திருக்கு, அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு முயற்சியாக இருக்கும். அதை இன்னும் சரி பண்ணுறதுக்கு விசிகாவின் முகம் உது உதவியாக இருக்கும். நாங்கள் வந்து சிறுபான்மையினருக்கு எதிரி இல்லைன்றதை விசிகா கூட வரும்போது காட்டுமா? அப்போ தேமுதிகவும் இன்னும் பல கட்சிகள் ஒன்று சேர்க்கறதுக்கு அதிமுக ஒரு ஸ்டெப் எடுக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? At the same time AIADMK எங்கள் கார்ட்ஸில் தான் இருக்குன்னு சொன்னால் திமுக நெகோஷியேட்டிங் வாய்ஸ் அதிகமாக இருக்கும் இல்லையா? இந்த ரெண்டு பேரையும் விட்டுட்டு வரேன் தம்பி விஜய், நீங்கள் எனக்கு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கறதுக்கு வாய்ஸ் நல்லா இருக்கும் இல்லைங்களா? ஸோ சிறு திருமாண்ண ஒரு அழகான அரசியல் பண்றாரு.
இல்லை, அதனால தான் இன்னும் தவெகவை பெரிதாக விமர்சிக்காமல் இருக்காரு.
என்னங்க விமர்சனம் இருக்கு தாவே கேமரா? நாங்கள் என்ன ஊழலா பண்ணிட்டோம்? எப்படி நீங்க விமர்சிப்பீங்க? விமர்சனமே கிடையாது. எல்லாரும் ஆதரவு கொடுக்குறாங்க, கம்மியாக கொடுக்குறாங்க, அதிகமாக கொடுக்குறாங்க, அவ்வளோதான் தவெக. நாங்கள் என்ன வந்து டாஸ்மார்க்கில் ஊழல் பண்ணிட்டோமா, டூ ஜி ஸ்பெக்ட்ரமில் ஊழல் பண்ணிட்டோமா, இல்லை ஈழப்படுகொலைக்கு துணை நின்றுட்டோமா, இல்லை நாங்கள் வந்து நீட்டை உள்ளே கொண்டு வந்து விட்டோமா, இல்லை தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு பண்ணோமா? எங்கள் மேலே என்ன குற்றச்சாட்டு இருக்குது? விமர்சனத்துக்குலாம் வழி இல்லை.
ம் ஏன்னா இப்போதான் அரசியலுக்கு வந்திருக்கீங்க, அதனால்.
ஏதாவது ஒன்று ரெண்டு இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆமாம், எங்கள் மேலே குற்றச்சாட்டே இல்லை. அப்படி குற்றச்சாட்டு இருந்தாலும் என்னவா இருக்கும்? இன்னும் நாங்கள் வந்து கிட்ட பார்க்கல விஜய் சாரை, பார்ப்பீங்க, அவ்வளோதான் பதில். அதில் குற்றச்சாட்டுக்கு ஒன்றும் பதில் இல்லை. அதனால் விஜய் கூட தவெக கூட போகிறதுக்கு தான் எல்லா கட்சிகளுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இங்கெல்லாம் என்னென்னு விசாரிச்சுக்கிட்டோம்னா, நம்ம ஒரு கடையில் ஒரு பொருள் வாங்க போகிறோம்னு ஃபிக்ஸடாக இருப்போம், அங்கே தான் நல்ல குவாலிட்டியில் இருக்குன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு சின்ன சின்ன கடையிலும் விசாரிச்சுப்போம், இதை விட எங்கே அங்கே பார்கெயின் பண்ணிக்கலான்னு. கடையில் விசாரிக்க போகிறதுனால அந்த கடையில் வாங்க போகிறோம்னு அர்த்தம் கிடையாது. ஏற்கனவே அந்த கடையில் வாங்கணுன்றதுக்கு இந்த விட அங்கே வாங்க வாங்க போகிறோம்னு அவசியம் கிடையாது. எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு போயிட்டு நல்ல கடையில் வாங்குவாங்க அப்படின்றது. ஏன்னா இத்தனை நாள் அந்த நல்ல கடை இல்லை, இப்போ அந்த நல்ல கடை வருதுன்னு நான் பார்க்குறேன்.
பாமகவோட ஸ்டாண்டு என்னவா இருக்கு? ஏன்னா இது இன்று வரையும் வந்து அப்பாவும் பையனும் வந்து பயங்கரமான சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. என்னதான் இவர் தந்தையர் தினத்துக்கு வாழ்த்துக்கள் சொன்னாலும் அவர் அதை ஏற்கிற மாதிரி இல்லை. இது ஒரு புறம் பார்த்து புரளி கிளப்பிட்டு இருக்காங்க, அன்புமணி அவர்கள் தனி கட்சி தொடங்குறாரு அப்படின்ட்டு.
நீங்களே புரளின்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. அதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். I don't believe in speculations. இப்போ வந்து நீங்கள் பாமகவை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ரெண்டு பேரோட நிலைப்பாடும் தெளிவுங்க. ஏன்னா திரு ராமதாஸ் அவர்கள் வந்து ரொம்ப சீசன்டான, கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே இன்னைக்கு அவர் தான் எல்டஸ்ட் பாலிட்டிஷியன். ஸோ அவர் வந்து ரொம்ப ஒரு சீசன்டானவர். ஆனால் லெஃப்ட் விங்கில் வளர்ந்தவர். இந்த சமூக சீர்திருத்தம், சுய சமூக சமூக நீதி இதுக்காக வர வளர்ந்து அப்படி எல்லாரையும் இணக்கமாக கொண்டு வந்து முன்னாடி வந்த ஒரு ரெக்கார்டு உள்ளவர். இந்த கட்சி இவ்வளோ பெரிய உயரங்களை தொட்டதுக்கு ஒரே காரணமாக, நான் அவரும் ஒரு காரணம் சொல்ல மாட்டேன், அந்த பாமகக்கான ஒரே காரணம் திரு ராமதாஸ் அவர்கள். அவருடைய இன்னைக்கு அரசியல் தெளிவு என்னன்னா, பாஜக வேண்டாம், திமுக கிட்ட வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம், இல்லைனாலும் அதிமுகவோ தாவேக்காவையும் கார்ட்ஸில் வச்சுப்போம். தெளிவாக சொல்லியிருக்காரு, தவெக நாங்கள் புறக்கணிக்கல.
இல்லை, அவர் நேற்று பேசும்போது திருமாவளவனை வந்து பாராட்டியிருக்காரு. என்னோட
இல்லைங்க, நான் சொல்றேன், திருமானனோ நீங்கள் ராமதாஸ் அவர்களோ இவங்களுடைய அரசியல் தெளிவு மெச்சூரிட்டிலாம் வேற. அந்த கட்சிக்குள்ள இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது குருமூர்த்தி அவர்கள் போய் சமாதானப்படுத்த போகும்போது கூட அதுக்கு திருமாண்ணன் வந்து ரொம்ப வருத்தம் தெரிவிச்சிருந்தாரு. சமூக நீதியை கோட்பா கோட்பாடாக கொண்டு அம்பேத்கர் சிலை நூறு சிலைகளை நிறுவனம் ராமதாஸ் அவர்கள் இல்லத்துக்கு ஆடிட்டர் போய் சமாதானப்படுத்துறது எனக்கு ஏற்பதில்லைன்னு சொன்னார். ரெண்டு பேருக்கும் தெளிவுன்றது வேற. ஆனா அரசியல்ல அவங்களுடைய தொண்டர்களுக்கும் அவங்க கொடுத்த வாக்குறுதிகளுக்கும் பிரிந்து போன, அதை ஒரே இடத்துல உருவாகி பிரிந்து போயிட்டாங்க ரெண்டு பேரும். இன்றைக்கி நாங்கள் அதை சமரசம்லாம் இல்லை, நாங்கள் எடுத்த நிலைப்பாடு நாங்கள் இருக்கிறோம் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அதுக்காக திருமாண்ணனை வந்து தரம் தாழ்ந்து ராமதாஸ் அவர்கள் விமர்சிப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. ராமதாஸ் அவர்களை தரம் தாழ்ந்து திருமா விமர்சனம் நினைக்கக்கூடாது.
இல்லை, ஏன்னா இது என்னன்னா இவர் இவர் வந்து இப்படி சொன்னாலும் நேற்று அதே ராமதாஸும் நேர்காணல் கொடுத்துருக்காரு. அப்போ சொன்னது வந்து திருமாவளவன் மேலே எனக்கு அதீத அன்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்.
கரெக்ட், அதுதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இவ்வளவு நேரம் சொன்னதே அதுதான்.
ஏன்னா ஏன்னா இவர் வந்து அதை தெளிவுபடுத்துகிறாரா?
அது வேறங்க, அன்பு வேறங்க. நான் சொல்றேனே, நல்ல ஒரு இப்போ இது சொல்லாமான்னு தெரியல, தலைவர் கலைஞர் இறந்தபோது அவரை போய் பார்த்து அந்த பீச்சில் இடம் கேட்டது துரைமுருகன் அண்ணன் தான் போயிட்டு இவரை கேட்குறாரு, எடப்பாடியாரை. எடப்பாடியார் அதை நானாக கொடுக்க முடியாது, நீங்கள் கோர்ட்டு கேஸ் போட்டு வாங்கிக்கோங்க, நாங்கள் வந்து தடை விதிக்க மாட்டோம், கேட்க மாட்டோம், ஆப்போசிஷனில் பெருசாக எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம்னு சொல்லி கொடுத்து கலைஞர் கலைஞருக்கு வந்து பீச்சில் இடம் கொடுத்தாங்க. அப்போ அவர் சொன்னதாக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்னு தெரியல, கலைஞருக்கு செய்யறது என்னுடைய பாக்கியம், இருந்தாலும் நான் அதை அப்பட்டமாக செய்ய முடியாது, இப்போ தான் வந்து ஜெயலலிதா அம்மா இறந்துருக்காங்க, கட்சி குந்தகமாக இருக்குது, அதனால் நான் அதை அப்பட்டமாக செய்ய முடியாதுன்ற மாதிரி ஒன்று சொன்னார். ஸோ திமுக அதிமுக ஆர்க் என்மிஸ்ன்றது வேறங்க, தமிழக அரசியல் பாரம்பரியன்றது வேற. இங்கே எல்லாரும் எல்லாரையும் மதிக்கிறோம், மதிக்கணும், இதுதான் நம்ம அரசியல் பாரம்பரியமாக பார்க்குறோம். ஸோ நீங்கள் அதையும் இதையும் ஈக்குவேட் பண்ணிக்காதீங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. முருகருக்கு சொன்ன அதே பாயிண்ட் தான், முருகரை கும்பிட்றது எல்லாரோட உரிமை, முருகர் வச்சு அரசியல் பண்ணுறது யாருக்கும் உரிமை கிடையாது. அதே மாதிரி தான் இங்கே எல்லாரும் எல்லாருமே மரியாதை வச்சிருப்பாங்க, எல்லா இடத்துலையும் ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் சிரிப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க, அசிங்கப்படுத்தாமல் பேசுவாங்க. ஆனால் அரசியல் நிலைப்பாடுன்றது வேறு, அதை எதை பற்றி கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ இப்போ பாமக அவர்கள் இந்த கூட்டணியை வந்து எப்படியாவது நிலைப்படுத்தணும், இந்த மாதிரி ஒரு நல்ல கூட்டணி அமைக்கணுன்ற ராமதாஸோட நிலைப்பாடு தவறில்லை. anbumani ramadoss ஒரு டிஸ்டன்ட் வியூவில் அவர் ஏதோ வந்து மத்தியில் ஏதோ சீட்டுக்காக ட்ரை பண்ணுறாரா இல்லை என்னன்னு தெரியல, அவர் பாஜக கூட்டணி தான்ன்றது அவரோட நிலைப்பாடு, நம்ம தப்பு சொல்ல முடியாது.
ஏன்னா அவர் கடுமையாக திமுகவை விமர்சிக்கிறார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
ம்
ராமதாஸ் அவர்கள் திமுகவை ஆதரிக்கிறார்.
இல்லை, ஆதரிக்கிறதுன்றது திமுகக்குள்ள சீட்டுக்குள்ள போக முடியாதுங்க.
இல்லை, நேற்று ஒரு
எனக்கு அது அவருக்கும் தெரியுங்க, நமக்கே தெரியும், அவருக்கு தெரியாம இருக்காது. நெகோஷியேட்டிங் ஸ்பேஸாக அதை மாத்துறதா தான் இருக்கும். ஒன்று வந்து
ஏன்னா நேற்று நான் இதுக்கு எதுக்காக கேட்குறேன், நேற்று வந்து ஒரு டிபேட்டில் கேட்குறாங்க கேள்வி ராமதாஸ் அவர்களை. கேட்கும்போது அவர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, உங்கள் ரெண்டு பேருக்கு பிரச்சனைக்கு ரெண்டு பேர் பிரச்சனை காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, இது ரொம்ப பொய், அவங்களுக்கு எது அவங்களுக்கு எதுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்க போகுது, அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் கிடையாது அப்படின்னு திமுகவை ஆதரவை ஆதரிக்கிறார், ஆதரிச்சு பேசுகிறார்.
இது திமுக ஆதரவோ அன்போ இல்லைங்க, நம்மளுடைய சுயமரியாதை. நான் இப்போ உங்களை கேட்குறேன், உங்கள் வீட்லேயும் உங்கள் வீட்டில் அம்மாவுக்கு சண்டை, பக்கத்து வீட்டுக்காரன் காரணம் கேட்டிங்கன்னு சொல்லுவீங்க, சரிங்க அவருக்கு என்னங்க இருக்குது, எனக்கு உங்களுக்கு சட்னி வெள்ளை சட்னியா சகப்பு சட்னியான்ற பிரச்சனைன்னு. அப்போ வெளியால் நம்ம மரியாதை கொடுக்கணும்னு அர்த்தம் கிடையாது. எங்கள் கட்சிக்குள்ள நீங்கள் எப்படிங்க அவங்கள கொண்டு வந்து பேசுவீங்க? நாங்கள் அவ்வளோ சாவர்னிட்டிலாம் போயிருக்குமான்றது அர்த்தம். தவிரவும் திரும்பவும் தெளிவாக சொல்கிறேன், ஒரு பிரச்சனைனா எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் வந்து கூட்டணி கட்சி தானா, இது ஆட்சியில் பங்கு தானா அப்படின்னு யோசிக்காதீங்க. மரியாதை என்பது வேறு, எங்க பிரச்சனை நாங்கள் பார்த்துக்கிறோம் நிலைப்பாடு வேறு, அரசியல் வரும்போது எதிர் நிலைப்பாடுன்ற வேறு. அது தனியாக நடக்கும், இது தனியாக நடக்கும், அது இது போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஒரே இடத்துல டம்ப் பண்ணீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகும், நூடுல்ஸ் மாதிரி ஆகிடும்.
பாமகவுக்கு திமுகவில் இடம் இருக்கா? திமுக இடத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலே விசிகா வெளில போய்டுன்றது ஸ்ட்ராங்காக இருக்காரு. விசிகாவை இழக்க திமுக தயாராக இல்லை. ஏன்னா ஒரு புருவன் கூட்டணி, அவரை விட்டுடுங்க. பாமக திமுக மேபி கார்ட்ஸில் வச்சுட்டு அதிமுக கிட்ட பேசலாம், இல்லை அதிமுக கார்ட்ஸில் வச்சு தாவே கிட்ட பேசலாம். இவ்வளவுதான் ராமதாஸோட நிலைப்பாடு. anbumani ramadoss பாஜக கிட்ட பேசலாம், இவ்வளவுதான். எல்லாம் சிம்பிள் சிம்பிளாக ஒன்லைன் ஆன்சர் இருக்கும்போது எதுக்கு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சி ஜாரில் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சரே புரியாது, பார்க்குறவங்களுக்கு புரியாது. அதனால் இது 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 ஸ்டாண்டோட தெளிவாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்க.
இதுக்கு நடுவில் நாற்பது சீட்டு தேமுதிக கேட்குறாங்களாமே அதிமுக கூட்டணி.
ம் யார்கிட்ட கேட்குறாங்களா?
அதிமுக கூட்டணி
அதிமுகவையா? தெரில எனக்கு. I don't have time for jokes.
தேமுதிக பார்த்தீங்கன்னா கேப்டன் மறைவுக்கு பிறகு அந்த கட்சியை பலப்படுத்தாமல் வச்சுருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து பலப்படுத்தலாம் அப்படின்னு தான் அவ்வளோ பெரிய மாநாடு போட்டு எல்லாம் இது பண்ணி இது பண்ணாங்க. ரெண்டு பேரும் இப்போது ஒரு ப ஒரு ஒரு பக்கம் பிரிஞ்சு, நேற்றைய முன்தினம் கூட ரெண்டு எம்எல்ஏ வந்து போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனதெல்லாம் பார்த்தோம். சாயங்காலமே காலையில் ஒருத்தர் அட்மிட் ஆனார், சாயங்காலம் ஒருத்தர் அட்மிட் ஆனார். இந்த மாதிரி நிலையில் இருக்கும்போது சீட்டு எப்படி இவங்களுக்கு வந்து வழங்குவாங்க நினைக்கிறீங்க? ஏன்னா
கொஞ்சம் அவங்கள இழிவுபடுத்துகிற மாதிரியோ இல்லை அண்டர்எஸ்டிமேட் பண்ணுற மாதிரியோ இருக்கோ இந்த கேள்வி அப்படின்றது தான்.
இல்லை இழிவுபடுத்துறது இல்லை இல்லை அப் இழிவுபடுத்துறது மீன் பண்ணுறது இல்லை.
வேற ஏதாவது மீன் பண்ணுறீங்களோன்றதுக்காக தான் திரும்ப கேட்டேன்.
இப்போ இப்போ ஒரு பொசிஷனில் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே அடுத்த பதவின்றது நம்மளுக்கு கொடுப்பாங்க.
அதுதான் அந்த ஸ்ட்ராங் வீக்குன்னு நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க? விசிகாவோட ஸ்ட்ரென்த்து நீங்கள் சொல்கிறதும் பாமக தேமுதிகவோட வீக்னஸ் நீங்கள் சொல்கிறதுக்கும் what is empirical data you ஹேவ்னு கேட்குறேன்.
ம் இல்லை எத்தனை தொகுதியில் வந்து இப்போது வந்து அவங்க கட்டமைச்சிருக்காங்க அவங்களோட அடுத்த கட்டத்தை அப்படின்னு அப்படின்ற டேட்டா இல்லை.
என்ன டேட்டா இருக்கு?
அதுக்காக தான் கேள்வியே கேட்குறேன்.
அதுதான் சொல்கிறேன். அப்போ டேட்டா இல்லாமல் ஒரு கேள்வி நீங்கள் கேட்குறீங்கன்னா இது வந்து ஒரு பொது பார்வை.
ஆ ம்
என்னன்னா வந்து விசிகா வந்து டெய்லி நியூஸ்ல வராரு, அவர் வந்து திமுக கூட்டணியில் மூணு எலெக்ஷனாக தொடர்ந்து நிற்கிறாரு, நின்ன இடத்துல ஓரளவுக்கு ஜெயிக்கிறாரு, வாங்குற சீட்ஸ்ல ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே ஜெயிச்சு கொடுக்குறாரு அப்படின்றது வந்து ஒரு ட்ராக் ரெக்கார்டு.
ம்
நீங்க கடந்த ஒரு ஆறு ஏழு வருஷத்தோடைய ட்ராக் ரெக்கார்டு.
ம் ட்ராக் ரெக்கார்டு அவர் மக்களுக்கான போராட்டத்தை நிறைய நடத்துகிறாரு.
அது தனி, அது தனி எல்லாருமே பண்றாங்க.
அது அதெல்லாம் அது
அவங்கவுங்க பண்ற போராட்டங்கள் வேற. பா பாமக கூட வந்து உள்ளிட ஒதுக்கீடுக்காக போராட்டம் பண்றாங்க.
ம்
இப்போ வந்து தேமுதிக வேற ஏதாவது கட்சி ஈவெண்ட் பண்றாங்க, அது வேற. நீங்க அதை வச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதீங்க.
கட்சி வந்து போராட்டமும் ஒன்று நட்டு.
கேள்வி என்னன்னா கேள்வி என்னன்னா இவங்க வந்து நீங்க எதை எதை டேட்டாவை பாக்குறீங்கன்னா இவர் கூட்டணியில ஒரு வெற்றி கூட்டணிக்குள்ள இருக்கிறாரு, தேர் ரிப்பீட்டிங் தேர் வெற்றின்னும் போது அதை வச்சு நீங்க கேட்குறீங்க.
ஆ ம்
இது ஒரு பொதுவான சிந்தனை, அதை விட்டுடுங்க. வர எலெக்ஷன்ல ஒருவேளை திமுக கூட்டணியிலே தா விசிகா தொடர்ந்து எல்லா இடங்களையும் தோத்து தவெக கூட்டணிக்குள்ள தேமுதிக போய் எல்லா இடத்துலையும் ஜெயிச்சதுன்னா மாத்திப்பீங்களா உங்களோட கருத்தை? அவங்க ஒர்க் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவீங்களா அப்போ? அதனால அதை கன் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பாயிண்ட் என்னன்னா தேமுதிக எப்படி உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, விசிகா எப்படி உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, பாமக எப்படி உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, அந்த கட்சியோடைய ட்ராக் ரெக்கார்டு எத்தனை ஆண்டு காலமாக அவங்க களத்தில் இருக்காங்க, எத்தனை தலைவர்களை பார்த்து எத்தனை பிரச்சனைகளுக்கு ஒர்க் பண்ணி இன்னைக்கு எத்தனை எலெக்ஷனில் ஜெயிச்சு இங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்றது தான் உங்களுடைய ஸ்டாண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா விசிகாக்கும் சரி பாமகவுக்கும் சரி கிட்டத்தட்ட ஒரே அளவுக்கு பெரிய ட்ராக் ரெக்கார்டு தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்ன ஆயிட்டாங்கன்னா மாற்றம்னு சொல்லி ஒரு கூட்டணி கட்சியான ஒரு நிலைப்பாடுக்குள்ள வந்துட்டாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா கேப்டன் வந்து இதோட பெருசாக இருந்தவர்.
ம்
வெறும் கேப்டன் பேட்டிங்ல ஜெயலலிதா அம்மா வந்து எதிர்கட்சியா கேப்டன் உட்காந்த நாள் உண்டு.
இல்லை அதுக்கு தான் சொன்னேன்.
அது என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க ஒரு charisma based party.
அதுக்கப்புறம் வளர்ச்சியானது இல்லை நின்று போச்சுன்னு சொன்னேன்.
Let me answer let me answer அவங்க வந்து ஒரு கேரிஷ்மா பேஸ்டு பார்ட்டி.
ம்
விஜயகாந்த் அப்படின்ற அந்த முகம், அந்த முகம் தமிழகத்தில் இருந்த பிரசித்தம், அதை பேஸ் பண்ணி ஒரு கேடர்களை உருவாக்கி எலெக்ஷனுக்கு வந்த கட்சி. இன்னைக்கு விஜயகாந்த் அவர்கள் இல்லைன்ற போது உங்களுக்கு ஒரு பெரும் வெற்றிடம் இருக்கிறதா தெரியுது. மேபி அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் விசிகாவோ பாமகவோ அந்த மாதிரி வெறும் ஒரு முகங்கள் நம்பி வரல, களத்தில் ஒர்க் பண்ணி கேடர் பேஸ்டாக ஒரு தலைவனாக எழுச்சி பெற்றவங்க. விசிகா திருமானனா இருக்கட்டும், இல்லை பாமக ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், தலைவனாக எழுச்சி பெற்றவங்க. ஸோ இவங்களுக்கான ஸ்ட்ரென்த் வேறையாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு சில எலெக்ஷன்ஸோ இல்லை ஒரு கிளைமேட், பொலிட்டிக்கல் கிளைமேட் வச்சுட்டு யாரையும் அண்டர்எஸ்டிமேட் பண்ண வேண்டாம். ஆனால் அவங்கவுங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் ஏரியா
இல்லை, இது அண்டர் எஸ்டிமேட் பண்ணுற விஷயம் இல்லை, அதுக்காக சொல்லப்படல. ஏன்னா கடந்த தேர்தலை பொறுத்தவரையும் கூட சதவீதங்கள், ஓட் சதவீதங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் நான்காவது வராரு. இப்போது தனித்து நின்று தான் அவர் கூட்டணியில்.
கூட்டணிங்க இல்லை. சீமானன் வந்து இல்லை அவுட் ஆஃப் கம்பேரிசன். சீமானன் இதோட கம்பேர் பண்ணுங்க. நான் திரும்ப சொன்னேன், தனி பெரும்பான்மைக்கு வந்து கூட்டணி கட்சிகளாக மாறி அவலம் தான் வந்து விசிகாக்கும் பாமகக்கும் நடந்தது. அதை விட்டுடுங்க. சீமான் அண்ணா அந்த பாயிண்ட்ல அந்த இடத்துல போயிடவே கூடாதுன்னு நிற்கிறாரு. அவர் தனிங்க, இந்த கம்பேரிசன் அவர் கொண்டு வரக்கூடாது. நீங்க கம்பேர் பண்றது
நான் கம்பாரிசன் கொண்டு வரல, இந்த வளர்ச்சியை சொல்கிறேன், தொடர்ந்து அந்த வளர்ச்சியை சொல்கிறேன்.
இல்ல, இது கம்பேரிசன் கம்பேரே பண்ணக்கூடாதுன்ற இந்த ரெண்டு கட்சிகளோ இல்லை இந்த மூணு கட்சிகளோ அவங்களும் கம்பேர் பண்ணக்கூடாது. அவர் செட் அலோன், அவர் தனி, அவர் ஒரு ட்ராக்ல போறாரு, அந்த ட்ராக்குக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு, அந்த ட்ராக்குக்கு வந்து ஒரு ரீச ரெஸ்பான்ஸ் இருக்கு, அது தனி, அதை விட்டுடுங்க, அது இங்கே வரக்கூடாது. இங்கே நீங்க இந்த மூணுத்தையும் கம்பேர் பண்ணீங்கன்னா எந்த கூட்டணியில நிற்கிறாங்க, எவ்வளவு சீட்டு வாங்குறாங்க, அதன் மூலமா என்ன பண்ண முடிஞ்சுது, இந்த இந்த சேஞ்ச் தானேங்க. அந்த சீட்டோ இல்லை அந்த வாக்கு சதவீதமோ எத்தனை எம்எல்ஏவா எத்தனை எம்பியா மாறுச்சுன்றதை வச்சு தான் நீங்கள் கேட்குறீங்க. அதனால வந்து உங்களுக்கு விசிகா வந்து ஒரு அப்பர் எண்டாகவும் பாமகவோ தேமுதிக ஒரு லோயர் எண்டாவோ தெரியறது வந்து okay, it is understandable. But அதை அப்படியே நினைக்காதீங்க. எலெக்ஷனில் வரப்போகிற எலெக்ஷனில் அது அப்படியே அப்சைட் டவுனாக கூட மாற வாய்ப்பு இருக்குது. இதை வச்சு அதை சொல்ல முடியாது. அவங்களுக்கும் ஒரு தனியான வாக்கு சதவீதம் இருக்குது, அவங்களுக்கும் ஒரு தனியான மக்கள் ஆதரவு இருக்குது. எது எப்போ அப்படிக்கும், எது எப்போ லோ அடிக்கும். கூட்டணி கணக்குகளில் வந்து இந்த டூ ப்ளஸ் டூ ஃபோர்னு சொல்லக்கூடாது. டூ ப்ளஸ் டூ சில நேரம் ஜீரோ ஆகும், டூ ப்ளஸ் டூ சில நேரம் எயிட் ஆகும். தேமுதிக இன்னைக்கு வந்து விஜய் கூட போறாங்க அப்படின்னா அப்படி விஜயகாந்தின் வாரிசா விஜயை பார்க்கப்பட்டு இதன் மூலமா ஒரு எழுச்சி வந்து அவங்க நிற்கக்கூடிய ஒரு எட்டு சீட்டில் ஆறு சீட்டு வாங்குறாங்க, எல்லாத்தையும் ஜெயிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வேற மாதிரி தெரியும் இருபத்தாறு எலெக்ஷன் முடியும் போது. ஸோ பாஸ்ட் போனா, அதாவது எப்பவுமே என்ன சொல்றேன்னா, கண்ணாடி ரிவே ரியர் வியூ மிரரை பார்த்து ரோட்டில் வண்டி ஓட்ட முடியாது.
இப்போ விஜய் கூட போகிறாங்க தேமுதிக.
வண்டி ஓட்டுறது நீங்கள் ரோடை பார்த்து தான் ஓட்டணும். இந்த ரியர் வியூ மிரர் எல்லாமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கும் செட் பண்ணிக்கிறதுக்கும் தான். பின்னாடியே பார்த்துட்டு முன்னாடி வண்டி ஓட்ட முடியாது. நீங்கள் சொல்றது பின்னாடி பார்த்து கேட்குறீங்க, நான் முன்னாடி பாருங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றேன்.